சாரோட எனக்கு ஒரு தடவை இந்த பாட்டு கொஞ்சம் 2 லைன் பாடணும்னு ஆசை.
டூவெட்டா?
கண்டிப்பா.
இப்பவே நீ ஒரு ஃபீல்ஸ் பண்ணி வச்சுக்கிற. Sir, she is a very clever girl.
சாருக்கு எறும்பு கடிச்சா தாங்காதே.
அக்காலத்து பாட்டு கேட்டு முக்க முழம் பூவை சூட்டு அக்காலத்து கோட்டு போட்டு நிக்காத நீ ரொம்ப லேட்டு.
கொஞ்சம் பொறுமானே கொல்லிமலை தேனே காத்திருக்க மீனே தூண்டியிட நானே.
அட மாமாவே வாயானா கூட ஒரு மாமாங்கும் மூச்சு நாடு.
அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ரோசாவே சித்தெரும்பு பொண்ண கடிக்குதா என்ன சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குதா.
அதாவது எனக்கு என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னா, கண்டஸ்டன்ட்டோடலாம் டுவெட் பாடுறீங்க, என் கூட தானே ஒரு அந்தியில வானம் பாடலாமா சார்?
உங்க கூட எப்பப்பா Super madam.
கட்டுமர தோணி போல கட்டழக உங்க மேல சாஞ்சா சந்தோஷம் உண்டல்லோ. பட்டுடுக்க தேவையில்ல முத்துமணி ஆசை இல்ல பாசம் நெஞ்சோடு வந்தல்லோ.
பாலூட்டும் சங்கு அது தேனூட்டு இங்கு பாலாறும் தேனாரும் தாலாட்டும் பொழுது பாய் மேல நீ போடு தூங்காத விருது.
நாளும் உண்டல்லோ அத நானும் கண்டல்லோ இத நானும் நீயும் பாடும் பாட்டல்லோ.
அந்தியில வானம் தந்தனத்தோ போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரு சுந்தரிய பாரு சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
ஆஹா கூடும் காவிரி இவதாய காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்ச துடிக்கும்.
அந்தியில வானம் சுந்தரிய பாடு சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
ஆஹா.
ரொம்ப thanks Mano sir.